வணக்கம் நண்பர்களே. கரூரில் நடந்த பெரும் துயரத்தில் இருக்கும் நடிகர் விஜயினுடைய ரசிகர்களுக்காக, அந்த துக்கத்தில் இருக்கும் ரசிகர்களுக்காக அவர்களுடைய மன ஆறுதலுக்கான சில செய்திகளை, வசனங்களை வேத புத்தகத்திலிருந்து வாசிக்கிறோம். அதில் ஒரு பகுதிதான் இந்த பதிவு. அந்த வசனம்: உங்களுக்காக நான் மனதில் வைத்திருக்கும் திட்டங்களை நான் அறிவேன் என்று கர்த்தர் அறிவிக்கிறார். அவை உங்களுக்கு நம்பிக்கை நிறைந்த எதிர்காலத்தை வழங்குவதற்கான பேரழிவுக்கான திட்டங்கள் அல்ல, அமைதிக்கான திட்டங்கள். இதில் என்னன்னா, எளிமையான சொற்களில் இந்த பகுதி கடவுள் உங்கள் எதிர்காலத்திற்கான நேர்மறையான மற்றும் நம்பிக்கையான திட்டங்களை வைத்திருக்கிறார் என்பதைத்தான் குறிக்கிறது. நீங்கள் இப்போது என்ன அனுபவித்தாலும் அது உங்களுக்கு நல்லதையே கொண்டு வர விரும்புகிறார், தீமையை அல்ல. கடவுள் உங்களை கவனித்துக் கொள்கிறார் என்பதையும், ஒரு பெரிய திட்டம் உங்களை குறித்து அவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது என்பதையும் இந்த வசனம் உறுதியளிக்கிறது என்று நம்புகிறோம். இந்த துக்கத்திலிருந்து மீண்டு வாருங்கள். உங்கள் ஆன்மா, துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் உங்கள் ஆன்மா விரைவில் இருந்து மீண்டு வர வேண்டும். உங்கள் ஆன்மாவை சுற்றி இருக்கும் அந்த துக்கங்களும் மிக விரைவில் விலகும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து இந்த பதிவுகளை ஆறுதல் வேண்டும், அந்த ஆறுதல் வேண்டி நிற்கும் அந்த விஜயின் ரசிகர்களுக்கு இதை பகிருங்கள். நன்றி.